இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது பெயரெச்சம். பெயரெச்சம்னா என்ன? திணை பால் காட்டும் விகுதி குறைந்து எச்சமாய் நின்று செய்பவன் கருவி, நிலம், செயல், காலம், செய்யப்படு பொருள் எனும் ஆறனுள் ஒன்றை குறிக்கும் பெயரை கொண்டு முடியும் வினைச்சொல் பெயரெச்சம் எனப்படும். கால வகையில் இறந்த கால பெயரெச்சம், நிகழ்கால பெயரெச்சம், எதிர்கால பெயரெச்சம் என்று மூன்று வகைப்படும். அதுக்கு உதாரணமாக எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்? வந்த மனிதன், வருகின்ற மனிதன், வரும் மனிதன் அப்படின்னு சொல்லலாம். வினையெச்சம்னா என்ன? வினையெச்சம்ங்கிறது தொழிலையும் காலத்தையும் உயர்த்தி உணர்த்தி திணை பால் காட்டும் விகுதி குறைந்து வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் எனப்படும். வினையெச்சம் வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம், தொழிற்பெயர், வினையால் இணையும் பெயர் ஆகியவற்றுள் ஒன்றை கொண்டு முடியும்.